நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இளவாலை மேகண்டாயின் ஸ்கூலுக்கு அண்மித்த பகுதியில் ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடு சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சேன்னா, தெல்லிப்பளையிலேருந்து பெண்ணால கூட இளவாலை போகிற அந்த வீதி ஓரமாகவே வந்து, அதுவும் காபட் வீதி ஓரமாகவே வந்து இந்த காணி வந்து இருக்குது. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மொத்தம் வந்து நாலு அறைகளை கொண்ட இடக்கால வீடு தான். இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா செம்மண் தோட்டத்தில் தான் உழுது விட்டுருக்கீங்கன்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லா கா வகையான பயிர் செய்கையும் செய்கிறதுக்கான ஒரு உகந்த ஒரு மண். இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வீட்டில் இருக்கிற ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெரிய அளவிலான ரூம் தான் வந்து இருக்குது. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஏழகா பரப்பு காணியோட பிரிச்சும் கொடுப்பினோம். வீட்டோட சேர்த்து ஏழகா பரப்பு பிரிம்பாவும் அங்கே ஏழமுக்கா பரப்பு காணி வந்து பிரிம்பாவும் வந்து இவ கொடுப்பினோம். இந்த க வீட்டின் மொத்த விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பதினஞ்சு பரப்புக்கும் சேர்த்து வந்து மூன்று கோடி சொல்லினோம். நீங்கள் ஒரு வேளை இப்போ பிரித்து எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஏழகா பரப்பு காணியும் வீடும் வந்து ரெண்டு இருபதும், மிச்ச காணி வந்து பரப்பு வந்து பதிமூணு லட்சம் ரூபா படியும் வந்து கொடுப்பினோம். மிச்ச காணி என்று பார்க்க மிச்சம் ஏழு முக்கா பரப்பு காணி வரும். அது பரப்பு வந்து பதிமூணு லட்சம் ரூபா படி கொடுப்பினோம். இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ரூமில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மொத்தம் வந்து நாலு ரூம் வந்து இருக்குது. உள்கோளுக்க பார்த்தீங்கன்னா மூன்று ரூமும் வெளியில் ஒரு ரூமும் இருக்குது. இந்த வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு வெட்டு கிணறு இருக்குது. அதோட வந்து மாடு வளர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு கொட்டை வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாடு வளர்க்கக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய கொ கொட்டகையும் வந்து இருக்குது. நீங்கள் நீங்கள் இந்த வீடு வாங்குறதுல ஆர்வம் காட்டினீங்கன்னு சொன்னால் இந்த வீடு சம்மந்தமான முழு தகவலையும் பெற்றுக்கொள்ளணும்னா டிஸ்பிளே தர இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு முழு தகவலையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.